நிஷா வந்து தீபாவளி பலகாரம், அடுத்த பலகாரம் என்ன நிஷா இன்னைக்கு?
இன்னைக்கு வந்து ஸ்வீட் பண்ணலான்னு
என்ன சொல்லு, என்ன ஸ்வீட்டு?
மைசூர் பாக்
மைசூர் பாக்கு இன்றைக்கி செய்ய போகிறாங்க. எப்படி செய்கிறான்னு பார்த்துக்கோங்க, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அது மாதிரி
ஜஸ்ட் ட்ரை பண்ணுறேன், எப்படி இருக்கு. நல்லா வந்தால் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. எப்படி வருது நானே இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை செய்கிறேன். இதை வரைக்கும் செஞ்சதில்லை, இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை செய்கிறேன். அன்னைக்கு நாங்களுமே வந்து ஓலை பக்கடா வந்து ஃபஸ்ட்டு எப்படிங்க செஞ்சோம், இது நான் வரைக்கும் நான் செஞ்சுருக்கேன்.
ஃபஸ்ட்டு தடவை செஞ்சதில் நல்லா இருந்துச்சு.
நான் ஓலை பக்கடா செஞ்சதில்லை. ஃபஸ்ட்டு தடவை நான் வந்து கொஞ்சமாக போட்டு செஞ்சேன், ஒரு கால் கிலோ அளவுக்கு செஞ்சேன். அப்புறமா மறுபடியும் அரை கிலோ வந்து வீட்டுக்கு நேற்று செஞ்சேன். நேற்று நைட்டு
நேற்று நைட்டு உட்காந்து ரெண்டு மணிக்கு ஓலை பக்கோடா செஞ்சுக்கிட்டு இருக்கேன் நைட்டில்.
செஞ்சேன். சரி ஓகே. இப்போ நம்ம வந்து இரநூறு கிராம் வந்து கடலை மாவு எடுத்திருக்கேன்.
ம், கடல மாவா அது?
லைட்டை போட்டு விடுங்க. அது ஜீனி
லைட்டை போட்டு விடணுமா? அவ நிஷா ஒரு லைட் வாங்கிட்டு வந்திருக்கா, அப்போ போடுறேன் பாருங்கள், நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள்.
நல்லா இருக்கான்னு சொல்லுங்க.
ஏ நல்லா தாண்டி இருக்குது. பல்பு சுற்றிக்கிட்டே இருக்கும் அது.
செல்வாக்கு இது வாங்கவும் மயக்கம் வரும். குரு குரு குரு.
ஆமாம், அப்படியே அந்த பல்பு அப்படியே சுற்றுது பாருங்கள் அப்படியே. ஏ நல்லா தான் இருக்குது வீடியோ எடுக்க, பரவாயில்லையா. நிஷா இப்போ தான் ட்ரை பண்ணி பார்க்க சொன்னான், லைட்டை போடுங்க நல்லா இருக்கான்னு.
செல்வா சொன்னாரு அதுக்கு நான் இன்ட்ரோ எடுத்துட்டு தான் ட்ரை பண்ணுவேன் அப்படின்னாரு.
சூப்பராக இருக்குது லைட்டானா. இப்போ இது என்னது இது?
கடலை மாவு
ம், வேணாம், ம மண்டை மண்டை வலி வந்துருச்சு, லைட்டை ஆஃப் பண்ணிடுவோம்.
இரநூறு கிராம் கடலை மாவு. ஏன் எங்க வேறு ரைட்லாம் உனக்கு வந்தாலும் இல்லையா?
நேற்று பிள்ளைங்களுக்காக இரநூறு கிராம் கடல மாவு. அடுத்தது
அதே இரநூறு கிராம் வந்து எண்ணெய் எடுத்து வச்சிருக்கேன். இது வந்து நெய் இல்லாமல் பண்ணலாம். ஒரு சிலவங்க நெய் போட்டு பண்ணுவாங்க. நான் வந்து வெறும் எண்ணெய் வச்சு சமையல் எண்ணெய் இரநூறு அரை லிட்டரு எண்ணெய் இதுக்கு தேவைப்படும்.
எவ்வளோ என்ன? இரநூறு.
நான் இப்போ ஜஸ்ட் இரநூறு தான் ஊத்துறேன். இதை வந்து
என்னடி மைசூர் பாக்கு இப்படியா பண்ணுவாங்க? எண்ணெயை தட்டி விட்டு பிறத
இதை வந்து இப்போ கட்டி இல்லாமல் நல்லா கலக்கி விடணும்.
முட்டை அடிக்கிறத வச்சு அடிச்சு விடணும்.
முட்டை இல்லை, முட்டை அடிக்கிறது இல்லை இல்லைனாலும் கரண்டியாவிலையாவது நம்ம கட்டி இல்லாமல் இது பண்ணணும்.
ஆ, இது மைசூர் பாக்கு வருமா?
எப்படி செய்கிறேன் பாரு.
சந்தேகமாக தான் இருக்குது. சரி பார்ப்போமே.
நிசாவா செஞ்சான்னு நீ ஏன் ஆச்சரியப்பட போற, அசந்து போற.
ம், மைசூர் பாக்கு நல்லா இருந்தால் நம்ம சாப்பிட்ருவோம்.
நல்லா இல்லை நான் கொண்டு யாருக்காவது கொடுத்து தள்ளி விட்டுருவோம்.
மா மாமனாருக்கு பார்சல் பண்ணிடுவேன்.
ஏன் எங்க அப்பா பிடிக்கல, எங்க அப்பா நல்லா இருக்கிறது பிடிக்கலையே.
ஆ, எங்கள் மாமனாருக்கு இப்போ நிஷா அப்பாவுக்கு அடித்து
இரு என் தம்பி வீடியோ போட்டு இந்த வீடியோ காட்ட சொல்றேன் எங்க அப்பாட்ட.
ஆ, ஏ அவங்க நல்லா சமைப்பா நிஷா. இப்போ இது எப்படி வருதுன்னு பார்ப்போம்.
ஃபர்ஸ்ட் இது மாதிரி நல்லா கட்டி இல்லாம நல்லா விஸ்க் வச்சு ஆ தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது.
வெறும் எண்ணெயை ஊற்றிய பாம் ஆயில், பாம்
பாமாயில் யூஸ் பண்ண வேண்டாம். எங்க வீட்டுல வந்து பாமாயில் யூஸ் பண்ணோன்னா லியாவுக்கு தானிசுக்கெல்லாம் நாக்குல புண்ணு வரும்.
சமையல் எண்ணெய்.
அதனால யூஸ் பண்ண மாட்டோம். அதனால நீங்க கோல்டு வின்னர், நல்லெண்ணெய் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க சமையலுக்கு எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ,
ஏண்டி நல்லெண்ணெய் ஊற்றி மைசூர் பாக்கை போட்டு கலர்னீங்கன்னா நல்லா இருக்கும். இது சமையல் எண்ணெய்.
இது சமையல் எண்ணெய் கோல்டு வின்னர் அந்த மாதிரி மிஸ்டர் கோல்டு நாங்க வாங்கியிருக்கிறது.
ம், கோழி கற்றுக்கி கிடக்க, கோழி கத்துது. இருங்க கொஞ்சம் அரிசி அள்ளி போட்டுருவோம். பா பா.
ஒரு கோழிக்கு காலில் அடி போட்டுருச்சு. இங்கே பாரு, எல்லா கோழியும் வருது.
இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம இரநூறு கிராம் அளந்து அளவுக்கு வந்து கோ கடலை மாவு எடுத்தோம்னா நானூறு கிராம் வந்து ஸ்வீட் சேர்க்கணும்.
ம் ம் அந்த கோழியை விரட்டி விடு, அந்த கோழியை விரட்டி விடு, கோழியை விரட்டி விடு, அந்த கோழி கல் எடுத்து அடித்து விரட்டி விடு.
இப்போ நானூறு கிராம் சர்க்கரை வந்து சேர்க்கணும். குட்டி அங்கே விட்டுட்டு இங்கே வருது வருது. இப்போ நானூறு கிராம் வந்து அளவுக்கு சர்க்கரை சேர்க்க போகிறோம்.
ம்
இது வந்து அரை கிலோ ஐநூறு, நம்ம வந்து நானூறு தான் சேர்க்க போகிறோம்.
நூறு கிராம் வச்சுக்கிறது.
ரேஷன் கடையில் வாங்கினது இருக்கு.
இது என்ன ரேஷன் கடை சர்க்கரையா?
இது வந்து கடையில் வாங்கினது.
ஆ
ரேஷனில் வாங்கினது ஒரு மாதிரி மங்களமாக கலர் மாதிரி ஒரு சேஞ்ச் ஆகும்.
ஆ ஆ
தண்ணி ஊற்றி கிளறணும்னா. இது கடையில் வாங்கின
சரி, மைசூர் பாக்குக்கு கேசரி பவுட்ரு போடுவில்ல?
கேசரி பவுடர் போடக்கூடாது, கலர் பவுடரு போடலாம்.
கலர் பவுட்ரு.
எல்லோ கலராக இருந்தால் லைட்டாக போடலாம். நம்ம குழந்தைங்களுக்குலாம் கொடுக்கனாலும் வீட்டில் செய்யறதுனால போட வேண்டியதில்லை.
ஆ
ஆனால் அது தேவைப்பட்டால் லைட்டாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்து
மஞ்சத்தூள் சேர்க்குறியா?
லைட்டாக கலருக்கு சேர்த்துக்கலாம்.
தூ மானங்கட்ட நாயே. மஞ்சத்தூள் சேர்த்தினா மைசூர் பாக்கில் போய் மஞ்சத்தூள் சேர்ப்பாங்களா?
ஏய் சேர்ப்பாங்க.
செருப்பு பிஞ்சு போயிரும் பிஞ்சு. ஆளை மண்டையும் பாரு. கலர் பவுட்ரு வேணால் கேசரி பவுட்ருன்னு சொல்லுவாங்கள்ல, அது வேணால் சேர்க்கலாம். நீ மஞ்சத்தூளை சேர்த்தினா ஷு ஷு ம்
இப்போ இதுக்கு வந்து ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துருக்கேன்.
பாவு பாவு சர்க்கரை பாவு.
அதுக்கு வந்து இந்த நல்லா வெயிட்டான அடிகனமான பாத்திரம் எடுத்து அதில் தான் நம்ம கிண்டணும். கிண்டணும்னா ரெண்டு மணி நேரம் கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
நீ கிண்டிக்கிட்டே இரு, அவங்க வீடியோ கட் பண்ணிட்டு போயிடுவாங்க.
அதனால
நீ கிண்டு. என்ன எவ்வளோ ரெண்டு மணி நேரம் கிண்ட போறியாப்ப?
இது வந்து சர்க்கரை கொஞ்சம் இதாகணும், கட் பண்ணு, கொஞ்சம் சர்க்கரை இதாகட்டும், அப்புறம் மறுபடியும்.
ம் சரி. ஆ ரெடி பண்ணிட்டேன்னு சொல்லிட்டா அனிசா. என்ன அனிசா?
இப்போ சர்க்கரை எல்லாமே நல்லா கரைஞ்சிற அளவுக்கு நம்ம வந்து நல்லா கரைச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இந்த பக்கம் நம்ம கலக்கி வச்சுருக்கோம்ல கடலை மாவு, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
விடாம கிண்டு. இதான் மைசூர் பாக்கா. டன் நக்கு நக்கு நக்கு.
கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
எவ்வளோ நேரம்
ஒரு அரை மணி நேரமாவது நல்லா சுருண்டு வரணும் அது.
சுருண்டு வரணும்? இந்த கரண்டி எடுக்க தான் இந்த தட்டை பட்டன்னு போட்டு நோண்டிக்கிட்டு கிடந்தியா?
இல்லை இந்த டின் எடுக்கு, டின்
ம் ஓ, மைசூர் பாக்கு தயார் பண்ணுறதுக்கு இது என்னடி பிச்சை எடுக்கிறவங்க வச்சுருக்க மாதிரி, அலுமினிய பாத்திரம் மாதிரி.
அதெல்லாம் கேக் மேக் பண்ணுறவங்கள்ட்ட இருக்கும்.
ம்
இதுலேயே வந்து சதுரமாக இருக்கும். நீங்கள் அது இருந்தாலும் எடுத்துக்கோங்க. எங்கள்கிட்ட வட்டம் தான் இருக்குது.
இப்போ இதில் போடக்கூடாதுடி. தட்டு இருக்குல்ல, தட்டு, இந்த மாதிரி தட்டு இருக்குல்ல, இந்த மாதிரி தட்டில் ஊற்றிட்டு அப்போ தான் கட் பண்ண ஈஸியாக வரும். எப்படி சின்ன சின்னதாக கட் பண்ணுறதுக்கு, இல்லாட்டி கட் பண்ண வராது. நீ என்னென்னா டவரா சட்டி எடுத்துகிட்டு வச்சுருக்க.
அதில் தான் பட்டர் ஷீட் போட்டு போடுவாங்க. உனக்கு என்ன தெரியும்? உனக்கெல்லாம் அதானே.
எனக்கு ஒன்றும் தெரியாது தான்.
ம்
இப்போ இது என்ன, அது என்ன ஒரு மணி நேரம் ஆகுமா?
ஆமா, நான் தான் சொன்னேன்ல, இது ஒரு மணி நேரம் கிண்டிட்டு
ம் அதோட கேஸ் சிலிண்டர் முடிஞ்சு போயிடும்.
அடுத்ததா வந்து ஒரு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் ஆற விட்டு அப்புறமேட்டு பீஸ் கட் பண்ணணும்.
சரி, கிண்டு கிண்டு என்ன கண்டிஷனுக்கு வருதுன்னு பார்ப்போம். கிண்டு கொஞ்சம் பாதி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த இது மாதிரி ஆயிடுச்சு, தயிர் மாதிரி.
நீங்க முதல்ல பார்த்ததுக்கும் இப்ப பார்த்ததுக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருந்திருக்கும். எவ்வளவு நேரம் கிண்டிட்டு இருக்கேன்னு செல்வாட கேளுங்க.
அரை மணி நேரமாக கிண்டிக்கிட்டு இருக்கா. என்ன கிண்ட சொன்னால் நான் ஒரு கால் மணி நேரம் இருபது நிமிஷம் கிண்டினேன்.
ஆஹ் பத்து நிமிஷம் கூட கொஞ்சம் கையை வலிக்குதுடின்ட்டு எனக்கு ஸ்வீட்டும் தேவையில்ல, நான் ஸ்வீட்டும் சாப்பிட மாட்டேன்னாரு.
நான் எப்போவுமே இனிப்பு திங்க மாட்டேன். நான் அதையா நான் போட்டு கிண்டிக்கிட்டு இருக்கணும். டடக்கு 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 டடக்குன்னு கிண்டணும்.
ஏன் இது தின்னாத திங்கலைன்னா கிண்ட மாட்டியா, ரொம்ப ஓவரா பண்ற.
கிண்டு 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 திக்கிட்டு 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 திக்கு.
கையை வலிக்குதா?
அப்புறம் எப்படி என்ன ஆசைன்னு கேட்குறேன் பலகாரம் செய்கிறது.
அப்புறம் வாயில நாக்குல வச்சுன்னு உள்ள போறதுக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டாதான் உள்ள போவோம்.
ஆ வச்சு கடையில் காய்
நீயாவும் தரணிசும் சூப்பரா சாப்பிடுவாங்க. இந்த கடையிலேயே ஒண்ணு ஒரு வாணி தின்னோண்டா இருக்கும், வாங்கி தின்னுட்டு இருக்குங்க. சரி செஞ்சுதான் பாப்போமே, அது என்ன அவ்வளவு கம்பு சுத்துற வேலையான்னு பார்த்தேனா அதை வந்து இவ்வளவு ரிஸ்கா.
சுத்து விடாமல் அடி பிடிச்சிருச்சுன்னா ஜோலி முடிஞ்சிச்சு. இதெல்லாம் வந்து மைசூர் பாக்கு வந்து மாவு பாக்காயிரம். அப்புறம் முந்திரி பருப்பெல்லாம் போடுவாங்க தெரியுமா?
ஐயய்ய
முந்திரி பருப்பு, முந்திரி திராட்சை மைசூர் பாக்கில்.
ஐயே, நீ சொல்றதெல்லாம் மைசூர் பாக்கே இல்ல.
ஆ அப்புறம் அது என்ன, அது முந்திரி பருப்பு, முந்திரி திராட்சை, ஏலக்காய் ஏலக்காய் இதெல்லாம் போட்டால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாக இருக்கும். ம் கேட்டால் ஒன்றுமே போட வேண்டியதில்லைன்ட்டு.
நீ ஏலக்காய் இதெல்லாம் போட்டு தின்றுக்கியா? நீ யாராவது சொல்லுவாங்கன்னு சொல்லு கமெண்ட்ல. கமெண்ட்ல நீங்க ஏலக்காய் முந்திரி திராட்சை எல்லாம் போட்டு மைசூர் பாக்கு நான் தின்னு இருக்கேன், நீங்க யாராவது சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேன்.
சரி ரைட். ம் நான் உனக்கு ஒரு நாளைக்கு கடையில் வாங்கி தரேன் வா, பிஜி நாயுடுல.
அவங்க சும்மா டெக்கரேஷனுக்கு மேல வேணா ஒட்டி வச்சிருப்பாங்க,
என்ன என்ன கிண்டணுமா?
அவ்வளவுதாங்க.
ஆ
இந்த இன்னும் ரெண்டு நிமிஷம் கிண்டிட்டு
இந்த பார்த்தீங்களா, நான் சொல்லாமல் போய் தட்டை மாற்றி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது கழுவுனியா கழுவலையாடி?
கழுவிட்டேன்.
கழுவிட்டியா?
ஆஹ் அதுல நெய் தடவி வச்சிருக்கேன், அப்படி தெரியுது.
ஓ, நெய்யை தடவி வச்சிருக்கியா? அப்படி சொல்லு, கழுவிட்டேன்னு.
நீ கேளு விவரமா.
என்ன நெய்யை நல்ல தடவி வைடி, அப்போ தான் எடுக்கையில் நல்லா வரும். இல்லாட்டி எல்லாம் மைசூர் பாக்கு வந்து பூந்தி மாதிரி ஆயிரும்.
நீ செய்யங்குள்ளேயும் என்னென்ன டாமினேட் பண்ணணுமோ பண்ணு.
நான் பண்ணிக்கிறேன் பண்ணிக்கிறேன் இல்லாட்டி மட்டும் அப்படியே செஞ்சுக்கிறேன்.
சரி நிசா நல்லா வரும், இன்னும் கொஞ்சம் இது பண்ண. அப்படி இல்லை, அது பூந்தியாயிரும், அது சட்டியில ஒட்டிரும், அது கருகிரும். என்னென்ன பேசணுமோ பேசணும். நீ என்ன பேசினாலும் இந்த மைசூர் பாக்கு மைசூர் பாக்கு தான் பாரு.
சரி எடுத்து ஊத்துறியே. எடுத்து ஊற்று, எடுத்து ஊற்று.
இரு, உன் பேச்ச கேட்டு ஊத்திட்டா அப்புறம் அது தண்ணியா கொட கொட நின்ற போகுது.
இறுகி போயிட முடியும். சர்க்கரை போகும், இறுகி தான் போவோம்.
அது இருக்கிறதுக்கு தான் இவ்வளோ ஹீட்ல வச்சு கிண்டிக்கிட்டு இருக்கிறது. சிம்முலையும் ஃபாஸ்ட்லையும் வச்சு வச்சு கிண்டிக்கிட்டு இருக்கணும்.
நீ கிண்டுறதை பார்த்தா மைசூர் பாக்கு வராதுன்னு நினைக்கிறேன்.
நீ மூடு. ஆ கொட்டிவிடுவோமா?
ஆ ஆ ஆ எடு எடு எடு.
என்னை விட நீ ரொம்ப ஆர்வமா இருக்கியே.
அது எப்படி வருதுன்னு பார்க்கணும்ல இப்போ மைசூர் பாக்கு.
அப்பாடி அப்பா,
ஃபேனை போடவா? அப்போ தான் டக்குன்னு காஞ்சி போயிடும்.
போடுதான் பாப்போம்.
போடவா? முதல்ல இதை கொட்டுறி, முதல்ல
இப்ப எப்படி கொட்ட போறேன்னு பாரு.
கொட்டு கொட்டு கொட்டு.
வந்துருமா நல்லா? கடவுளே நல்லா வந்துடும்.
ஆ போதும் விடு, போதும் விடு. அப்படியே பரப்பி விடாத, முதல்ல தட்டில் உள்ளதை பரப்பி விடு. இன்னொரு தட்டில் கூட கொட்டிக்கலாம். ஒரே தட்டிலே கொட்டிடலாம் போல இருக்கு எல்லாத்தையும். கொட்டிடு கொட்டிடு கொட்டிடு.
ஆ அதை தான் நானும் சொன்னேன்.
அவ்வளோதானே, கொஞ்சமாக தானே செஞ்சுருக்கு போல இருக்கு. ஆஹா
அப்புறம் கால் கிலோ உனக்கு எவ்வளோ வரும்?
ம் ஐவா ம் ஐவா சூப்பர் சூப்பர் சூப்பர்.
வந்துருமா?
கொட்டு கொட்டு.
அட சட்டி சுடுது, வந்து கொட்டு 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 கொட்டுன்னு.
இந்த மூளை உள்ள எல்லாம் கொட்டி விட.
இங்க வாரேன். இங்கேயா
ம் இந்த மூளையில்.
எப்படி க்ரீமியா இருக்கு பாத்தியா?
ம்
அப்படியே வலிச்சே நக்கலாம் போல.
நாக்கில் வச்சு பாரு எப்படி இருக்குன்னு.
ஏன் நாக்கு சுட்டு.
சுடாதிரி வைடி, காஞ்சிருச்சு பாரு அதுக்குள்ளேயும். ஓகே, எங்கள் வீட்டில் மைசூர் பாக்கு ரெடி. உங்கள் வீட்டில் என்னன்னு சொல்லுங்கள், என்னென்ன பலகாரம்.
நீங்களாம் என்னென்ன ஸ்வீட்லாம் செஞ்சுருக்கீங்க? உங்க வீட்டில் என்னெல்லாம் செஞ்சுட்டாங்கன்னு சொல்லுங்க.
இன்னும் நிசா சோமாசா மட்டும் இன்னும் நிறையா சுட போகிறா.
ஆமா, நம்ம எல்லாமே ஃபர்ஸ்ட் வந்து ட்ரை பண்ணோம்.
முறுக்கு அதிரசம் அவ்வளோதான்.
இப்போ கொஞ்சம் நல்லா வரவும் நானே ஒரு இது பண்றேன். எனக்கே என்னால் நம்ப முடியல.
வாசனையாக தான் இருக்குது. நல்லா நெய்யை ஊற்றி விடு மேலே.
நெய் வாங்கி கொடுத்தாதான் ஊற்றுவாங்க, அதுக்கு தான் நான் வெறும் எண்ணெய் ஊற்றி வச்சிருக்கேன்.
சரி ரைட்டு,
ஓகே மக்களே, நான் வந்து தீபாவளி பலகாரத்தில் நான் சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு அவுட்ஃபிட்டு. ஏன்னா இன்னும் ஒரு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் இது வந்து சூடெல்லாம் ஆறணும். ஆற ஊட்டி தான் நம்ம வந்து பீஸ் போட போகிறோம்.
இருக்கணும். ஓகே, அடுத்த வீடியோவில் கூட பார்ப்போம் பீஸ் போடுறது.
ஆ
Okay, bye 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 bye. Subscribe பண்ணுங்கள், ஹை பாயிண்ட்டு கொடுங்க வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்க.
பாய். இது வலியுதே.
ஆ right, okay, bye.
Bye bye bye.